அட்சய திருதி நாளில் தங்கம் விற்பனை 20% அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதாக தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அட்சய திருதியை நாளை மறுநாள் புதன்கிழமை வருகிறது. இந்த நாளில் தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. இதனால் நகைக்கடைகளில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இதுகுறித்து சென்னை தங்கம் மற்றும் வைர வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்திலால் சலானி கூறியதாவது: அட்சய திருதியை அன்று நகை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு பல வசதிகள் செய்யப்பட்டு உள்ளது. குறிப்பாக காலை 5 மணிக்கு கடை திறக்கப்பட்டு நள்ளிரவு வரை கடை திறந்திருக்கும். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு தங்கத்தின் விலை அதிகரித்து உள்ளது. குறிப்பாக கடந்த ஆண்டு மே 10ஆம் தேதி அட்சய திருதியை நாளில் ஒரு கிராம் 6660, அதாவது ஒரு பவுன் 53,280க்கு விற்பனை செய்யப்பட்டது. தற்போது ஒரு கிராம் 9,005க்கு, அதாவது ஒரு பவுன் 72,040க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை விட நடப்பு ஆண்டில் 18,790 அதிகமாகும். கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு தங்கத்தின் விலை அதிகரித்தாலும் பொதுமக்களுக்கு தங்கத்தின் மீது நம்பிக்கை அதிகரித்திருப்பதால் அட்சய திருதியை அன்று நகை வாங்குவதற்கு முன்பதிவு அதிகரித்துள்ளது. இதனை வைத்து பார்க்கும்போது கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு 20% விற்பனை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு செய்கூலி சேதாரத்தில் 50% தள்ளுபடி வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் முன்பதிவு செய்த நாளில் இருந்து அட்சய திருதியை நாளுக்குள் எந்த நாளில் விலை குறைவாக இருக்கிறதோ அந்நாளில் விலைக்கு அட்சய திருதியை அன்று நகை வாங்கிக் கொள்ளும் சலுகையும் வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டுகளில் தங்கத்தின் விற்பனை நிலவரத்தை பார்ப்போம். 2021 ஒரு பவுன் 35,936, விற்பனை 9,000 கோடி, 20% அதிகரிப்பு. 2022 40,800, விற்பனை 11,000 கோடி, 30% அதிகரிப்பு. 2023 44,480, 14,000 கோடி, விற்பனை 40% அதிகரிப்பு. 2024 ஒரு பவுன் 58,000, விற்பனை 15,000 கோடி, 30% அதிகரிப்பு.